ஏபி ஃபேமிலி எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எப்பவுமே சமையல் வீடியோ அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே ஃபர்ஸ்ட் பிரபாகரன் தான் வந்து புலம்புவான். இன்னைக்கு வந்து நான் அவனுக்கு முன்னாடி போயிட்டு நம்ம கேமராவை எடுத்துட்டு வந்துட்டு நானே வந்து இன்னைக்கு என்னைய பத்தி பெருமையா பேசலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றதுக்குள்ள வந்துட்டான்.
யாரு ஃபர்ஸ்ட் வர்றாங்கிறது முக்கியம் இல்லை, யாரு ஃபர்ஸ்ட் கவுண்டர் கொடுக்குறாங்கிறது தான் முக்கியம்.
இன்னைக்கு வந்து என்னை கவுண்டர்லாம் கொடுத்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு சோறு கிடையாது உனக்கு. இது வந்து எக்ஸ்ட்ரா ஃபுட்டு கிடையாது, இதுதான் ஃபுட்டே உனக்கு இன்னைக்கு.
எக்ஸ்ட்ரா ஃபுட்டு கிடையாது, ஃபுட்டு கிடையாதுன்னா என்ன என்ன
அது என்ன அர்த்தம்னா, இதுக்கு முன்னாடிலாம் நம்ம சமைச்சோம்னா வந்து அதை வந்து சைட் டிஷ் ஆகும், அதை நீ சாப்பிட்லனாலும் வேற எதனா உனக்கு இருக்கும் வீட்டில். பட் ஆனால் இன்னைக்கு உனக்கு ஒரு ஆப்ஷனே கிடையாது, இதுதான் நைட்டு நீ சாப்பிட்டாகணும்.
அப்படி என்னப்பா மேகி கிண்ட போகிறாளோ?
நோ
நூடுல்ஸ்,
சிச்சி,
இப்பி,
ஏய் பைத்தியம், மூணுமே ஒன்று தானே.
வேற வேற பிராண்ட் இருக்குல்லப்பா. என்னப்பா நீ
என்ன சாப்பிட போற சொல்லு, என்ன என்ன செய்ய போறேன் நான்?
எப்படினாலும் ஏதோ செஞ்சு வச்சுட்டா.
உங்க ஊரு ஸ்பெஷல்.
எங்கள் ஊர் ஸ்பெஷலா புரோட்டாவா?
ஐயோ ஒரு பக்கம் நான் போக மாட்டேன்.
நானும் போக மாட்டேன். அது என்ன நடந்துச்சுங்கிறது நிறைய பேர் தெரியாது. புது ஏபி ஃபேமிலிலாம் வந்திருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா பழைய ஏபி ஃபேமிலி அதில் தான் பழைய ஏபி ஃபேமிலி எல்லோரும் சேர்ந்து அந்த லிங்க்கை மட்டும் தயவு செஞ்சு கீழே பின் பண்ணிடுங்க.
ஆமா, டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்க மாட்டோம். ஆமா
அதுக்கு முன்னாடி மிஸ்டர் பிரபாகரனில் வேறு நம்ம வீடியோ போட்டு மூணு நாள் ஆச்சு. அதுக்கு ஒரு பெரிய ஒரு கோஸ்ட் ஸ்டோரி இருக்குது மக்களே, அதை நான் சொல்கிறேன், அடுத்த வீடியோ வரும் பாருங்கள்.
ஆமா,
சரி, இப்போ என்ன தான் பண்ண போகிறேன்? எங்கள் ஊர் ஸ்பெஷல் புரோட்டா தான்.
உங்க வேற என்ன உங்க ஊர்ல ஸ்பெஷல்?
புரோட்டா, சால்னா,
ம்,
பிரியாணி, அப்புறம் எங்கள் ஊரில் எல்லாமே ஃபேமஸ் தான். நான் எதை சொல்கிறது, பிரபாகரன் ஃபேமஸ்ஸு, அப்புறம்
Madurai யில ஃபேமஸ். சாரி சாரி சாரி, தப்பா சொல்லிட்டோம். உங்க ஊர்ல இல்ல, Madurai யில, உங்க ஊர் பக்கத்துல.
மதுரையிலையா? மதுரையிலனா மல்லிகைப்பூ செய்ய போறியா?
ஏ
மல்லிகைப்பூ மாதிரி இட்லி செய்ய போறியாப்பா? இல்லையா?
மது மதுரை
அப்ப மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு டிஸ்க்ளைமரை போட்டுட்டு வேற ஏதோ செய்ய போறா.
சும்மாரா
கள்ளச்சாராயம் காய்ச்ச போறாளா? ஐயோ, ஏன்பா அப்படி இருக்கிற?
கள்ளச்சாராயம் காய்ச்சல.
பல கடைசியில் இப்படி வந்துட்டேப்பா.
சீ, அதெல்லாம் இல்ல மக்களே.
அப்புறம் வேற என்னதான் செய்ய போற? Madurai யில ஃபேமஸ் மட்டன் தோசை, கரெக்டா?
மட்டன்
தோசை, மட்டன் தோசை. அது ஏய் மெண்டல், மட்டன் கறி தானே, பின்ன மட்டன் வெஜிடேரியன் தோசையா அது பேரு?
மட்டன் கறி தோசைடா மண்டல். மக்களே, இன் புரட்டாசி மாசம் அதுமா உங்க எல்லாரையும் டெம்ட் ஆக்குற விதத்துல மட்டன் கறி தோசை நம்ம வீட்டுல செய்ய போறோம்.
ஆ, மட்டன் கறி தோசையா? ஏன்னா நாங்கள் ஒரு வாரமாக வந்து வெறும் வெஜிடேரியனாக போட்டு என்னை சாவடிச்சா எனக்கு அப்பயே தெரியும் ஏதோ ஸ்பெஷலாக பண்ண போகிறான்னா. ஆனால் மதுரை ஸ்பெஷல் மட்டன் கறி தோசைன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க அது.
அதாவது நம்ம ஏபி ஃபேமிலியில நிறைய பேர் வந்து இப்போ வந்து புரட்டாசி மாசம் அப்படிங்கிறதுனால வெஜிடேரியனா இருப்பீங்க.
ஆல்ரெடி நிறைய பேர் வந்து கழு என்னை இன்ஸ்டாகிராமில் திட்டுறாங்க, ஏங்க கொஞ்சமாச்சும் உங்களுக்கு எதனா, நான் எங்கள் வீட்டில் வந்து எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறாங்கங்க, சரி வீட்டில் செஞ்சு பார்க்கலாம், வெளியே போய் சாப்பிட்லான்னு சொன்னாலும் கூடயே ஒட்டிக்கிட்டு வராங்க.
நீ இந்த வீடியோ பார்த்து நேரம் எங்கே போகிறேன்னு எனக்கு தெரியும், நான்வெஜ் சாப்பிட தானே போகிற, இரு நானும் வரேன்ட்டு வரேங்களாம்.
இன்னைக்கு உங்களோட நாக்குல இருக்கிற அந்த சு சுவை நான் நாக்குல நரம்பு இருக்கா?
நரம்பெல்லாம் வந்து அந்து போகிற மாதிரி. ஐயோ
இல்ல நாக்குல நரம்பு இல்லாம பேசுறேன்பாங்களே, அப்ப நரம்பு இல்லைன்னு தானே அர்த்தம்.
அதான்ப்பா, நாக்குல நரம்பு இல்லாத மாதிரி பேசுற, நரம்பு இருக்கிற மாதிரி பேசுன்னு அர்த்தம் அதுக்கு.
ஓ அப்படியா? ஓகே மக்களே, ஸோ நம்ம இன்னைக்கு வந்து உங்க எல்லாரும் நாக்கையும் ஊற வைக்கிற மாதிரி உங்களோட டேஸ்ட் பட்ஸ் எல்லாம் வந்து தட்டி எழுப்புற மாதிரி வந்து என்ன செய்ய போறோம் அப்படின்னா Madurai ஸ்பெஷல் மட்டன் கறி தோசை. எனக்கு ஒரு டவுட்டு,
ம் உனக்கு டவுட்டு இல்லைன்னா தான்ப்பா அதிசயம். என்னப்பா அது?
மட்டன் வாங்கினோம்னா அதை வந்து கழுவுவோம். இப்போ இந்த மாதிரி கீமாவாக நம்ம வாங்கியிருக்கோம்.
ஆமாம்,
இதை கழுவுனா கழுவுறதோட போயிருமே, இது கழுவலாமா வேண்டாம்?
அப்போ நீ என்ன பண்ணியிருக்கணும், அவங்கக்கிட்டயே கழுவி வெட்டுங்கன்னு சொல்லியிருக்கணும்.
ஆ கழுவி தான் வெட்டியிருப்பாங்க எப்படினாலும்.
அப்புறம் என்ன மாநாடுக்கு இந்த கேள்வி கேட்குற?
இருந்தாலும் யோசனையாகவே இருக்கு. ஒரு கழுவு கழுவிடுவோமா பேசாம?
ஆ ஆ கழுவிருப்பா, கழுவி நீ பாட்டுக்கு ஊற்றிடாத அப்படியே கறி எல்லாத்தையும் கீழே.
இல்லை
எனக்கு தெரிஞ்சு இந்த கடைகளில் வாங்கும்போதே மட்டன் கீமானா கழுவி தான் கொடுப்பாங்க. இது அது தெரியாமல் ஊற வச்சுருக்குது பாருங்கள், நல்லா கூழ் செய்ய போகிற மாதிரி. அது சரி, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை என்ன?
கழுவிட்டேன், தண்ணியே நல்லா வெள்ளையா. கற்பூர வாசனைக்கும் மட்டனுக்கும் என்னடா வித்தியாச சம்மந்தம்?
ஆமாப்பா, சும்மா கருத்து சொன்னால் ஆராயக்கூடாது, அனுபவிக்கணும். அதாவது இந்த
பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க.
அதான் அதான் ஆடத் தெரியாத சிலுக்கு காலில் சுளுக்குன்ன கதையா? ஒரு ஒரே ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு ஓராயிரம் பாத்திரத்தை குமிக்கிறாங்க. இவ மட்டும் கிடையாது, வீட்டில் நிறையா பொண்ணுங்க இப்படி தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, நாங்க குமிக்கிறோம், இவங்க வந்து கழுவுறாங்க. நாங்க தானே கழுவுறோம், அதையும் தூக்கிட்டு வந்துடுறீங்க.
எங்கே கழுவுறீங்க?
ஆவுன்னா
ஏங்க இதெல்லாம் வந்து தட்டி கேட்கணுங்க.
தட்டி கேளுங்க நல்லா போங்க.
இரு வரேன் நான்ப்பா தம்பி தட்டி கேட்காம. ஐயோ கடவுளே,
என்னம்மா என்னம்மா? ஆ குடுவா?
டேய் அது ரத்தம்டா. அடப்பாவிங்களா. ஆக்சுவலி இந்த மட்டன் கீமாங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மட்டனை வந்து சுக்கு சுக்கா சுக்கா மாதிரி இப்படி வெட்டி கொடுப்பாங்க கடைகளில், கேட்டாலே கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு அப்படி கிடைக்கல அப்படின்னா வா வான்ட்டு பேசாமல் கடைக்கு போய் வாங்கிட்டு வந்துடுங்க. மதுரைக்கெலாம் போயிட்டு மட்டன் தோசை சாப்பிட போனோம் அப்படின்னா அதுக்கு வந்து சைடிஷாக நிறையா கொடுப்பாங்க. ஐ மீன் அதில் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி சால்னாவோ இல்லை சட்னிகள் வகைகள் அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் சென்னையிலையுமே வந்து கொடுப்பாங்க. சென்னையில் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நான் மட்டன் தோசையே சாப்பிட்டேன், மட்டன் கறி தோசை. அது ஒரு ஏதோ ஒரு ஓஎம்ஆர் ஃபுட் ஸ்ட்ரீட்டுன்னு நினைக்கிறேன். நம்ம நம்ம சேனல்லே ஒரு ரீல்ஸ் ஒன்று இருக்கும், அர்ஜுன் பிறந்த புதுசு. அப்போ தான் நான் மட்டன் கறி தோசையே சாப்பிட்றேன் என் வாழ்நாளில். அங்கேயுமே வந்து என்ன அப்படின்னா சால்னாவோ ஏதோ ஊற்றி கொடுத்தாங்க. ஆனால் இவ என்ன சொல்கிறா அப்படின்னா, மட்டன் கறி தோசைக்கு வந்து சைடிஷ் வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்காதுப்பா, அதுக்கு வந்து சைடிஷே கிடையாதுப்பான்னு வாய் கூசாமல் போய் சொல்கிறான். இவ கூட உட்காந்து தான் நான் வந்து சாப்பிட்ருக்கேன் இதெல்லாம். அந்த ஓஎம்ஆர் ஃபுட் ஸ்ட்ரீட்லேயும் இவளும் தான் சாப்பிட்டான்.
ஏன்னா கொடுக்க மாட்டாங்கன்னு ஒன்றும்
ஆ வரா பார்த்தீங்களா? அப்படி வந்து என்ன சைடிஷ் வந்து நல்லா இருக்கும், மட்டன் கறி தோசைக்கு வந்து என்ன சைடிஷ் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். கடாய் காய வச்சுட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாவை இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். அப்புறம் ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி. இது வந்து இந்த வெங்காயம் இதுவே நிறைய இருந்தது, அதனால் இது வேணாம்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். இது மூணாவது வெங்காயம். ஆக்சுவலாக ரெண்டரை வெங்காயம் போட்டிருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இந்த ரெண்டு வெங்காயத்தை போட்டேன். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி, அப்புறம் பச்சை மிளகா, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டு திரும்ப நல்லா வதக்க ஆரம்பிக்கிறோம். ஸோ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு மக்களே. அந்த இதெல்லாம் இப்போ வந்து இந்த மட்டன் கீமா தூக்கி போடுறோம். மட்டன் போட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் கிளறிட்டு திரும்ப ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் அண்ட் ஒரு ஸ்பூன் சீரகப்பொடி, ரெண்டு டேபிள் ஸ்பூனாக ரெண்டு பெரிய ஸ்பூனில் வந்து மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் அதில் போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு. ஏன்னா நான் டீஸ்பூனில் போட்டேன்னா எனக்கு அளவு தெரியாது, கையில் போட்டால் தான் தெரியும். அதனால் இந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு குத்து மதிப்பாக கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறேன். ஸோ இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா வேக வைக்கலாம் மக்களே. தண்ணி ஊற்றி நல்லா கிளறிட்டு மூடி போட்டு மூடி வச்சு வேக வச்சிடலாம் மக்களே. ஸோ இந்த சி கறி வந்து வேகிறதுக்குள்ளார நம்ம என்ன பண்ணிடலாம், இது தோசைக்கு முட்டை ரெடி பண்ண போகிறோம்.
இது கருவேப்பிலை தான் வந்து விழுந்துச்சு. அப்புறம் இதையும் கமெண்ட்ல சொல்லுவீங்க, ஏதோ ஒன்று வந்து விழுந்துச்சு அதோடயே சமைக்கிறீங்க அறிவியல் அஞ்சலி அப்படின்னீங்க. கருவேப்பிலைங்கிறதுனால அப்படியே விட்டுட்டேன். மூணு முட்டை போட்டிருக்கேன். ஆஹா, மூணு கோழி போட்ட முட்டையை மூணு முட்டை உடச்சி ஊற்றி மிக்ஸ் பண்ணுறேன்.
ஏய் சாமி
கொஞ்சோண்டு பெப்பர் பவுடர்.
இங்க பாரு, சாமி தானே, சாமி மேல போடலாமா? தப்பு இல்ல, தப்பு தானே? சாரி சொல்லு சாமிகிட்ட, போ சொல்லு, மன்னிச்சிருங்க சொல்லு. இங்க வா.
என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ சாமி எப்பா நான் இல்லப்பா, பிள்ளை தான் பாலகுண்டி எரிச்சிட்டான்பா.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? விநாயகர் ஏன்டா வம்பிழுத்துக்கிட்டு இருக்கீங்க?
இங்க வா, சார் சொல்லிட்டான்.
அஜான் சாமி கிட்ட சாரி சொல்லு. ஸோ மக்களே, நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து செம்மையாக வந்துருச்சு. ஸோ கறி தோசைக்கான அந்த ஸ்டஃப்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம தோசை சுட வேண்டியது தான். ஸோ வாங்க தோசை சுட ஸ்டார்ட் பண்ணுவோம்.
குட்.
கல் தோசை இல்லைடா.
ஆ ஏய் ஏய் டேய் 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 என்னடா? ஐயோ வெங்காயத்தை எப்படி கடிச்சிட்டு போறான் பாருப்பா, ஏதோ ஆப்பிள கடிச்சு சாப்பிட்ற மாதிரி வெங்காயத்தை.
அவன் அப்படிதான் சாப்பிடுவான்.
அப்படியா?
ஆமா, நல்லதுதான்.
நல்லதுதான் விடு.
வெங்காயத்தை கடிச்சு அது எவ்வளோ காரமாக இருந்தாலும் கடிச்சு தின்ட்டு போயிடும்.
ஆ ஐயோ இப்போ தண்ணி தண்ணின்ட்டு வர போறான்னு நினைக்கிறேன்.
ம், வராது, குடிக்காது, தண்ணியும் குடிக்காது.
அப்படியா? என்னப்பா அவன்?
ஆமா,
இது கல் தானேப்பா?
அது கல் தான்.
அது தோசை மாவு தானேப்பா?
ஆமாப்பா.
அது தோசைன்னு சொல்ல போற? அப்போ இது கல் தோசை தானப்பா?
ஓ, அந்த கல் தோசையாப்பா அது?
என்னப்பா நீ
இப்ப நீங்க எல்லாம் ஒரு
எலி இப்படி தாங்க வீட்டுக்குள்ளே எலி தொல்லை தாங்க முடியல, சமையல் கட்டில் வந்து கடிச்சு வச்சுட்டு போயிருது எல்லாத்தையும்.
ஆக்சுவலா இப்ப இது தேய்க்கிறதுக்காக தான் வச்சிருந்தேன் நான் இதை.
இந்த ஒரு அதம் பிஞ்சு விழுந்துருச்சு.
இந்தாடா அர்ஜுன், இந்தா இந்தா வந்து பார்த்துட்டு இல்லன்ட்டு போயிடுச்சு.
குடு குடு. Thank you.
Thank you thank you.
என்ன இழுவ வலுவா இருக்கு. ஆக்சுவலாக அந்த நான்ஸ்டிக் இந்த மாதிரி இதை விட இதில் சுடுறது ஒரு மாதிரியாக தான் இருக்குண்ணே.
ம், இதுல இல்ல,
எரிச்சலா இல்லை?
இதுல சுடுறது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? இந்த சீசனிங் பண்ணி நல்லா கஷ்டப்பட்டு இது பண்ணி வைப்பேன் மக்களே. இவனுக்கு வந்து ஆம்லெட் போடுறதுக்கு நான் தனியா ஒரு சின்னதா ஒரு குட்டி கடாய் மாதிரி ஒன்று வச்சிருக்கேன், ஆப்பச்சட்டி மாதிரி இருக்கு. அதுல வந்து ஆம்லெட் போட்டு கொடுப்பேனா, இவன் என்ன பண்ணுவான், என்கிட்ட ஆம்லெட் நான் நல்லா எல்லாம் சமைச்சு முடிக்கிற வரைக்கும் அமைதியா இருப்பான். நான் சூடா தோசை சுட்டு போயிட்டு உட்காந்து சாப்பிடலான்னு போகும்போது ஒரு ஆம்லெட் கிடைக்குமா பண்ணுவான். அப்ப நான் இவனுக்கு ஒரு வேணும்
அப்போ என்ன அர்த்தம்? டெய்லியுமே நான் கேட்குறேன்னு அர்த்தம். அப்போ அதை என்ன பண்ணணும்? வரும்போதே ஒரு ஆம்லேட்டை போட்டு இந்தாப்பா ஒரு ஆம்லேட்டும் போட்டாச்சுன்னு சொல்லலாமே. அதை ஏன்பா சொல்ல மாட்டேங்கிற?
எப்பவுமே போட்டு தான் கொடுப்பேன். என்னைக்காச்சும் ஒரு நாள் விட்டுட்டேன்னா அன்னைக்கு ரொம்ப ஓவரா பண்ணுவான்.
என்னைக்கா ஒரு நாள் ஏன்பா விழுத?
ஆஹ் விட்டதுக்கு அந்த நேரத்துல ஏய் நான் எது எதுக்கு சொல்றேன்
தோசையோட தோசையா ஒரு ஆம்லேட்டை போடுப்பா. ஆனால் நான் கால் வலியோடு வந்து நின்று அந்த ஆம்லேட்டை போட்டு சாப்பிட்டுட்டு தான் மக்களே நான் போவேன்.
அப்படி அந்த ஆம்லெட் சாப்பிடணுமா? நீ அதை மட்டுமா சாப்பிட்டு போவ? நான் ஒரு வாரமா கஷ்டப்பட்டு இந்த தோசைக்கல்ல சீசனிங் பண்ணி வைப்பேன். இவன் ஒரே நாள் வந்து ஆம்லெட் போட்டு அதை வந்து கற்பழிச்சுட்டு போயிடுவான்.
அப்படி கிடையாது மக்களே. பல நாள் ஒரு தவம் இருந்த முனிவர் கடைசி நாள் மட்டும் தவம் இல்லாமல் இத்தனை நாளாக நான் தவம் இருந்தேன், அந்த ஒரு நாள் மட்டும் நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுத்தாராம். அன்னைக்குன்னு பார்த்து அவருக்கு வரம் கொடுக்கலான்ட்டு இருந்த ஈசன் வந்து அவருக்கு அருள் புரியலையாம்.
ஏண்டா ஒரு கேவலம் ஆம்லெட் கூட போயிட்டு முனிவரையும் ஈசனையும் கம்பேர் பண்ணு.
அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? அப்படி கிடையாது. இல்லைப்பா, அதுலேருந்து என்ன தத்துவம் தெரியுது அப்படின்னா உனக்கு புரிஞ்சுக்கணும், புரியுதா?
உன்னைய மாதிரி ஒரு திண்ணி பயல்களை வச்சுட்டு சமாளிக்க முடியும்.
ஆஹா, அது அப்படித்தான். ஆம்லேட் முக்கியம்பா.
தோசை செய்வதற்கு தேவையான பொருட்கள்: தோசை மாவு.
எல்லாரும் கை தட்டுங்க, தட்டுறா கிளாப்ஸ. அப்படிதான் இருக்குது. தோசை மாவு இல்லாமல் பின்ன கோதுமை மாவு ஊற்றி செய்வாங்க தோசையை.
ஆ செய்வாங்களே கோதுமை தோசை.
இல்லைப்பா சொல்கிறேன், இப்போ கோதுமை மாவு, ஏய் தோசை மாவுக்கு இவ்வளோ அலப்பறை கொடுக்காம அடுத்து என்ன அதை எடுத்துட்டு வா போ. மெயின் டிஷ் ஆ ஆம்லேட்டுக்கு என்னப்பா?
முட்டை. ஏய் இது அது தோசையில போடுறதுக்கு.
அப்படியா?
கறி தோசையில முட்டையும் போடணும்.
ஓ, அப்போ கடைசியாக ஆம்லேட் போடுவா போல்.
உனக்கு ஆம்லெட்லாம் எனக்கு கிடையாதா? சும்மா திரும்ப ஆம்லெட் கேட்டு இந்த வெங்காயம் வெட்ட வச்சு சாவடிக்காத.
வழக்கம் போல் நானே போட்டுக்கிறேன். நீ தான் சீசனிங் தான் பண்ண போகிறல்லப்பா, மொத்தமாக நான் பார்த்துக்கிறேன் விடு.
ஸோ மக்களே, ஸோ மக்களே, நம்ம கல் தோசை கறி தோசைக்கு வந்து தோசை வந்து கல் தோசை மாதிரியும் இருக்கக்கூடாது, இது இல்லடா கல் தோசையாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெல்லிசாவும் இருக்கக்கூடாது.
தோசை மாதிரியும் இருக்கக்கூடாது.
ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட ஒரு கா
கால இடைவெளிகள். அர்ஜுன் பாபா வந்து விட்டார். அர்ஜுன் பாபு இங்க பாருங்க.
அர்ஜுன்
யோ, ம் இதுல பின்லாரி செய்ய முடியாதுயா, மண்லாரி. யோ இங்க பாரு, ஹாய் சொல்லு. ஹாய் மா, நல்லா சிரிச்சுக்கிட்டே சொல்லு.
சிரிச்சுக்கிட்டே சொல்லு சொல்லு ஒண்ணு பண்றா பாரு, அதுதான் சிரிப்பு.
ஆமா, இந்த எலி அடிக்கடி உள்ள வந்துருது. என்ன
ஆமா,
என்னப்பா ஏதோ கல் தோசைன்னா மாவும் ஊற்றக்கூடாது, தோசையாகவும் இருக்கக்கூடாது, சப்பாத்தியாகவும் ஏதோ சொல்லிட்டு இருந்தியே.
கல் தோசைனா ரொம்ப சி கறி தோசைனா ரொம்ப கல் தோசை மாதிரி இருக்கக்கூடாது, நைஸ் தோசை மாதிரி இருக்கக்கூடாது.
மொ
ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட ஒரு காலகட்டத்துல, ஐயோ ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட ஒரு அளவுல தான் இருக்கணும்.
ஆனால் இது கல் தோசை மாதிரியே இருக்குப்பா.
கல் தோசை மாதிரி இருக்காது.
ஏன்?
அது கல் தோசைன்னா இன்னும் கொஞ்சம் தடியா இருக்கும்.
ம் ஆமாம்.
இப்போ இந்த முட்டை இருக்குல்ல, இந்த முட்டையை ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றி நல்லா பர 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 பரன்னு கிளறி விட்டுரும்.
ம் ம் அதான் டேஸ்டா?
ஓகேவா? ம்
கறியும் அதிலே கலந்துட்டியா? இல்லை இல்லை.
இல்ல இல்ல கறி ஏன்டா கறி எப்படி கலந்தது என்ன இப்படியா மஞ்சள் கலர்ல?
ஓ ஏய், நான் கொஞ்ச நேரம் அவன் கூட இருந்தேன்லப்பா, என்ன நடந்துச்சுன்னே நான் பார்க்கலப்பா. அந்த சம்பவத்துக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது, புரியுதா உனக்கு?
ஓகே ஓகே அழுவாத.
என்ன நடந்துச்சு அதை சொல்லு முதல்ல.
ஆ நான் வந்து கறி தோசைக்கான ஸ்டஃப் வந்து ரெடி பண்ணிட்டேன்.
சரி.
இப்போ வந்து தோசை சுட்டுட்டு இந்த கறியை இதுல போட்டு இந்த ஸ்டஃபிங்கை வந்து இது மேலே போட்டு அப்படியே கிளற.
ஆஹா, கண்ணுக்கே குளிர்ச்சி. ஏய், ஏன் பாப்பா இவன் மண்டையில அடிச்சு?
மண்டையில கை அடிச்சு.
சும்மாவே திரும்பி பாம்பா. ஆஹா, ம் கறி தோசை கறி தோசை எனக்கு வேணும் கறி தோசைன்ட்டு வரப்போதும் பிள்ளை. அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியும்ல மக்களே.
ஆமா ஆமா.
ஆக்சுவலாக இது அர்ஜுனோட ஃபேவரட் டிஷ்ஷுங்க.
ஸோ கறி தோசைக்கு வந்து க தோசையை ஊற்றிட்டு அது மேலே முட்டையை போட்டு அது மேலே வந்து இந்த கறி தோசைக்கு செஞ்சு வச்சிருந்த அந்த ஸ்டஃபிங்கை போட்டு மேலே எண்ணெயை ஊற்றி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவன் பாட்டுக்கு வே வெந்துக்கிட்டு இருப்பான்.
அப்போ நமக்கு என்ன வேலை?
நின்று பார்க்கணும், கறிக்கிறாம வந்துடுவாங்கிட்டு.
அப்படியா? ஐயோ, அப்போ அந்த வேலை வராதே உனக்கு. சரிப்பா. ஏய் டேய், பண்ணுறதெல்லாம் ரவுடித்தனம். ஆ இங்கே பாரு, டான்ஸு ஒன்று இதில். என்ன என்ன டான்ஸ் அது? ஆடி கேட்டு பார்ப்போம். ஏய் அர்ஜுன், முதல்ல பொறுமையை கற்றுக்கையா. வாவ், பொறுமையை கற்றுக்கடா முதல்ல. எதுக்குடா கத்துற? ஐயோ ஓடுது பாரு. ஐயோ காட்டி கொடுத்துறான், ஓடிடும். நம்ம போய் அங்கிட்டு போய் இங்கே பாரு, இங்கே ஒரு எலி கிடக்குப்பா கீழே. ஐயோ எந்திரியா முதல்ல, எந்திரி முதல்ல. சரி.
ஆத்தாடி ஆத்தா, கருகி போச்சு மக்களே. மக்களே, இந்த தோசை வந்து கருகி போச்சுன்னு சொல்லாமல் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதுதான் தோசை கலருன்னு சொல்லி கொடுக்க போகிறோம். கறி தோசை ரெடி ஆயிடுச்சு.
ஏ கறி கறி கருகுன தோசை ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லணுமா?
கருகல கருகல கருகல, அது கலரே அப்படிதான் இருக்கும்.
ஆ என்னப்பா சொல்ற?
ஆமாம், நீங்கள் சும்மா சாப்பிட்டு பா.
இல்லையே, நான் சாப்பிட்ருக்கேன்ப்பா அதுக்கு முன்னாடி.
இல்லை.
அதெல்லாம் கறி இருக்காது, அது வேற மாதிரி இருக்கும். வாவ் தோசை. ஆக்சுவலா இந்த மாதிரி கருக கூடாது, புரியுதா?
ஓ ஓகே.
ஓ ஏவா அப்ப ஏ இருடா, இப்படிதான் நேற்று தேவையில்லாம பாலை தொட்ட கெட்ட, இப்ப சூடா இருக்குன்னு சொல்றேன். இந்தா இந்தாப்பா தொடு, இந்தா.
சூடு ஜோன்,
ஆ ஆ என்ன கருகுன வாடை வருது மேலே வரைக்கும்.
அது சும்மா அப்படிதான்ப்பா வரும். சாப்பிட்டு பார்.
அதுக்கு தான் எதனா தொட்டுக்கிறதுக்கு சாணம் வச்சுருந்தா
சால்னா வைக்கிறதுக்கு இன்னொரு ஒரு மணி நேரம் ஆகும், பரவாயில்லையா? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? அடுத்த தோசை கருகாம எடுத்து தரேன்.
ம் நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, நல்லா இருக்கு.
மக்களே, ரெண்டாவது தோசை இவனை வந்து கருகாம எடுத்தாச்சு. பீட்சா மாதிரி இருக்கு பாருங்களேன்.
ம்
அந்த கருகாத தோசை எப்படி இருக்கு?
வேற லெவலில் இருக்குதுப்பா மக்களே.
நல்லா இருக்கா?
சீரியஸாக சொல்கிறேன், நான் இவளுக்காண்டி சொல்லலை, அவளுக்காண்டி சொல்லணும்னா நான் மொதல் தடவையே சொல்லியிருப்பேன். இந்த இது வந்து கருகாமல் இருக்கா, வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்களும் வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடுங்க, அப்பப்போ கடையிலையும் போய் சாப்பிடுங்க. அங்கே தான் சால்னா நிறையா விஷயங்கள்லாம் கொடுப்பாங்க. ஆனால் இது
ஸோ மக்களே, நம்மளோட Madurai கறி தோசை வீடியோ வந்து சி Madurai கறி தோசை வந்து சக்ஸஸ் ஆயிருக்கு, நல்லாவும் வந்திருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா?
நல்லா வந்துருக்கு, சூப்பராக வந்துருக்கு.
எஸ்,
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸ்க்கும் பெரியவங்களுக்கும் இந்த மட்டன் கறி தோசையை வீட்டில் சமைச்சு கொடுத்து அவங்கள வந்து எப்படி சொல்கிறது, ஆனந்த கண்ணீரில் மூழ்கடிங்க.
சந்தோஷப்படுத்து. Oh my God.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா,
லைக் பண்ணுங்க, Anjali Prabhakaran YouTube channel subscribe பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. பாய்.
ஐயோ கறி தோசை.
எருமை.